வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான, அதே சமயம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதுதான் கர்மம், காலம், அப்புறம் ஒரு நிறைவான வாழ்க்கைனா உண்மையிலே என்னங்கறத பத்தி. இது நம்ம வாழ்க்கைய பார்க்கற பார்வையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த ஸ்லோகத்தை பாருங்க, ஈஷா உபனிஷதத்திலிருந்து வருது. இது என்ன சொல்லுதுன்னா, 100 வருஷம் வாழணும்னு ஆசைப்படு, ஆனா சும்மா இருந்தில்ல, உனக்குன்னு இருக்கிற வேலைய செயல்களை செஞ்சுகிட்டே வாழுன்னு சொல்லுது. ஆக இது வெறும் வயசு பத்தி மட்டும் பேசல, செயல்களால நிரம்பிய ஒரு ஆக்டிவான வாழ்க்கைய பத்தி பேசுது. அப்போ இங்கே ஒரு முக்கியமான கேள்வி வருது. 100 வயசு தொடுறதுதான் நம்ம வாழ்க்கையோட லட்சியமா? இந்த நம்பருக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா? வாங்க, இந்த பொதுவான ஒரு தப்பான புரிதலை உடைச்சு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த 100 வருஷங்கிற கணக்குக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். தீர்க்காயுள் அப்படின்னா நாம வருஷங்களை எண்றது இல்லைங்க. நாம எதுக்காக பிறந்தமோ அந்த நோக்கத்தை நிறைவேத்துறது தான் உண்மையான தீர்க்காயுள். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கேளுங்க. ஒரு பரீட்சையில ஒரு ஸ்டூடெண்ட் 3 மணி நேரம் உட்கார்ந்து எழுதுறான். ஆனா ஏதோ சுமாராதான் முடிக்கிறான். இன்னொரு ஸ்டூடெண்ட் 2 மணி நேரத்துல சூப்பரா எழுதி முடிச்சுட்டு கிளம்புறான். இங்க யாரு ஜெயிச்சது? நேரத்தை சரியா திறமையா பயன்படுத்தினவன் தான். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நம்ம நோக்கத்தை முழுசா நிறைவேத்திட்டோம்னா அதுதான் உண்மையான நீண்ட ஆயுள்.
அப்போ இந்த நிறைவான வாழ்க்கைங்கிறது நிஜத்துல எப்படி இருக்கும்? இத புரிஞ்சுக்கிறதுக்கு சில ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணங்களை இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியும். ஒருத்தர் எவ்ளோ காலம் வாழ்ந்தாங்கங்கிறத விட அவங்க எதற்காக வந்தாங்களோ அந்த வேலைய முடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம். பாருங்க, ஒரு ஈசலுக்கு அந்த ஒரு நாள் வாழ்க்கை தான் தீர்க்காயுள். ஏன்னா அது அதோட வாழ்க்கை சுழற்சியை முழுசா முடிக்குது. அதே மாதிரி தான் ஆதிசங்கரர், விவேகானந்தர் இவங்கெல்லாம் ரொம்ப கம்மியான வயசுல வாழ்ந்தாலும் அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கை.
அப்போ தீர்காயுள்ங்கிற வார்த்தைக்கு நமக்கு இப்போ ஒரு புது தெளிவான அர்த்தம் கிடைக்குது. அது வயசோட எண்ணிக்கை இல்ல, நம்ம நோக்கத்தை நிறைவேத்துற ஒரு நிலை. இந்த பிலாசபி படி பார்த்தா நம்ம உடம்பு எப்ப போனாலும் சரி, நம்ம நோக்கத்தை முடிச்சிட்டோம்னா நம்ம தீர்காயுளோட தான் வாழ்ந்திருக்கோம்னு அர்த்தம்.
சரி, ஒருத்தரோட நோக்கத்தை நிறைவேத்துறது தான் தீர்க்காயுள்னா அதை எப்படி அடையிறது? இதுக்கு 2 முக்கியமான விஷயங்களை நாம ஆழமா புரிஞ்சுக்கணும். ஒன்னு கர்மம், இன்னொன்னு காலம். காலத்தோட தன்மைய பாருங்க, அது ரொம்ப விசித்திரமானது, இறுதியானது. இப்போ நம்ம கிட்ட இருந்து போன பணத்தை கூட திரும்ப சம்பாதிச்சிடலாம். ஆனா ஒரு தடவை போயிட்டா அந்த நேரத்தை திரும்ப கொண்டு வரவே முடியாது. போன வருஷம் விட்ட பணத்தை இந்த வருஷம் ஈடு செஞ்சிடலாம். ஆனா வீணா போன ஒரு நிமிஷத்தை கூட திரும்ப பெறவே முடியாது. அதுதான் காலத்தோட பவர்.
அதாவது நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கைய உருவாக்குற சிற்பி மாதிரி. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும், அதாவது கர்மமும், நம்மள செதுக்குற உளி மாதிரி. இன்னைக்கு நாம இப்படி இருக்கோம்னா அதுக்கு காரணம் நாம நேத்து வரைக்கும் செஞ்ச செயல்கள் தான். அப்போ நாளைக்கு நாம எப்படி இருக்க போறோம், அது இன்னையிலிருந்து நாம செய்ய போற செயல்கள் தான் முடிவு பண்ணும்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. செயல்கள் தான் நம்மள உருவாக்குதுன்னா அந்த செயல்களையே நாம சிக்கிக்காம எப்படி இருக்கிறது? பொதுவா ஒரு பயம் இருக்கு பாருங்க. நிறைய வேலை செஞ்சா, நிறைய கர்மம் செஞ்சா அது நம்மள பந்த பாசத்துல கட்டி போட்டுடும், திரும்ப திரும்ப புறவி எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனா இந்த பயத்துக்கு பகவத்கீதை ஒரு சூப்பரான தீர்வு சொல்லுது. யோகா கர்மசு கௌஷலம். அதாவது யோகங்கிறது செயல்ல இருக்கிற திறமைதான். இதுதான் அந்த சீக்ரெட்.
இங்க திறமைனா என்ன தெரியுமா? அந்த வேலைய நல்லா செய்யறது மட்டும் இல்ல, அதோட ரிசல்ட்ல எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம முழுமையான கவனத்தோட செய்ய வேண்டியத சரியா செய்யறது. அந்த மனநிலை தான் உண்மையான திறமை.
சரி, இந்த மாதிரி எந்த ஒரு பற்றும் இல்லாம செயல்படுறத பத்தி நம்ம சாஸ்திரங்கள் ரொம்ப அழகா சில உதாரணங்களோட விளக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முதல் உதாரணம் கண்ணாடி. ஒரு கண்ணாடி பாருங்க, அதுக்கு முன்னாடி யார் நின்னாலும் நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையும் அப்படியே காட்டும். ஆனா அது எதையுமே தனக்குள்ள வச்சுக்காது. அவங்க போனதும் கண்ணாடி காலியா இருக்கும். அந்த மாதிரிதான் நாமளும் வாழ்க்கையில எல்லாத்துலயும் இருக்கலாம். ஆனா அதோட கரை நம்ம மேல படாம பாத்துக்கலாம். அடுத்தது ஒரு மாடர்ன் உதாரணம். சினிமா தியேட்டர்ல ஸ்கிரீன்ல பாக்குறோம், ஒரு ஊரே தீப்பிடிச்சு எரியுது, பெரிய சண்டை நடக்குது. ஆனா படம் முடிஞ்சதும் அந்த ஸ்கிரீன்ல ஒரு சின்ன கீறல் கூட இருக்காது. அது மாதிரிதான் உலகத்துல நடக்கிற விஷயங்களால நாம பாதிக்கப்படாம இருக்கலாம்.
ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு பவர்ஃபுல்லான உருவகம் இதுதான். மடி மீன் ஒன்னு இருக்கு. அது சேத்துலயே தான் பொறக்கும், வளரும், அங்கேயே தான் இருக்கும். ஆனா அந்த மீனை பிடிச்சு வெளியே எடுத்தா அதோட உடம்புல ஒரு சொட்டு சேறு கூட ஒட்டாம பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி தான் நாமளும் இந்த உலகங்கிற சேத்துல வாழ்ந்தாலும் நம்ம மனசுல எந்த அழுக்கும் படாம சுத்தமா இருக்கலாம்.
இந்த தத்துவத்துக்கு ஒரு மனுஷ உருவம் கொடுத்தா அது பீஷ்மர் தான். மகாபாரதத்துல பாருங்க, அவர் அதர்மத்தோட பக்கத்துல நின்னு சண்டை போட்டாரு. ஆனா தன்னோட கடமைய ஒரு யோகி மாதிரி எந்த ஒரு பற்றும் இல்லாம பர்ஃபெக்டா செஞ்சாரு. அதனாலதான் அம்புகளாலான படுக்கையில படுத்திருந்தப்ப கூட அவரோட முகத்துல ஒரு அமைதி இருந்துச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கர்மம் ஒருத்தரையும் ஒருபோதும் கட்டுப்படுத்தாதுங்கிறதுக்கு இது ஒரு மாபெரும் சாட்சி. இதெல்லாம் நம்மள எங்க கொண்டு வருதுன்னா, கர்மத்தை பத்தின நம்ம பார்வையே மாற்ற ஒரு முக்கியமான இடத்துக்கு.
இங்க பாருங்க, ரெண்டு பார்வை இருக்கு. பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? கர்மம்னா விதி, தலையெழுத்து, நாம அதன்படிதான் வாழ்ந்தாகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த தத்துவத்தோட உண்மையான வெளிப்பாடு என்னன்னா, கர்மம்ங்கிறது ஒரு வாய்ப்பு. நம்மள நாமளே செதுக்கிக்க, நம்மள நாமளே மேம்படுத்திக்க கிடைச்ச ஒரு அற்புதமான வாய்ப்பு.
சோ இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் என் தலவிதின்னு சொல்றது விஷயத்த முழுசா புரிஞ்சுக்காதனாலதான். கர்மம் விதி கிடையாது, கர்மம் ஒரு வாய்ப்பு. இந்த பிரபஞ்ச வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். உங்களுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? எந்த மாதிரியான செயல்களால உங்களை நீங்களே உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.